சிபிஐ விசாரணைக்கு அதை கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்கிறது என்றால் இதிலே முகாந்திரம் இல்லாமல் நீதிமன்றம் இதை சொல்லவில்லை. நான் இன்னொரு செய்தியையும் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாடு அரசினுடைய சட்டம் ஒழுங்கு லட்சணம் எப்படி இருக்கிறது என்பதற்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய கீழ்ப்பாக்க மருத்துவமனையிலே ஒரு பத்து வயது குழந்தை பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டால் என்கிற அந்த குற்றச்சாட்டோடு அந்த குழந்தை அனுமதிக்கப்படுகிறாள். அவளை சோதித்த டாக்டர்கள் அதிர்ந்து போய் சொன்னார்கள், இந்த குழந்தை வந்து இவ்வளவு மோசமான ஒரு வன்முறை வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாள் என்று சொல்லி.
ஆமா,
அதுல வந்து நடவடிக்கை கேட்டு அவங்களுடைய தாய், அந்த குழந்தையினுடைய தாய் போன போது அந்த தாயையும் தந்தையும் அடித்திருக்கிறது காவல்துறை. யார் பாதிக்கப்பட்டார்களோ, எந்த குழந்தை பாதிக்கப்பட்டதோ அவர்களின் பெற்றோர்களை அடித்து அவர்கள் சட்டவிரோதமாக நடத்தப்பட்டு பிறகு அவர்கள் நீதிமன்றத்திற்கு போய் நீதிமன்றத்தில் அந்த வழக்கிடம் படி பத்திரிகைகள் எல்லாம் வந்துச்சு செய்தி.
எஸ் பார்த்தோம்.
நீதிமன்றம் அன்றைக்கு என்ன சொன்னது? போக்சோ சட்டத்திலே கைது செய்யப்பட வேண்டிய அந்த நபரை, அந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவனை, குற்றவாளியை, அவனை கைது செய்வதற்கு பதிலாக இதிலே போய் புகார் கொடுத்தவர்களை இந்த காவல்துறையினர் தாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுங்கள் என்று நீதிமன்றம் சொன்னதோடு நிற்கவில்லை. இந்த வழக்கை தமிழ்நாடு இருக்கிற காவல்துறை சரியாக விசாரிக்கவில்லை, இது குற்றவாளிகளுக்கு துணை போகிறது என்கிற காரணத்தால் தான் சிபிஐயினுடைய விசாரணைக்கு இது உட்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இவர்கள் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பத்து வயசு குழந்தை, சரிங்களா, அந்த குழந்தை இவ்வளவு பெரிய வன்முறைக்கு உட்படுத்திய ஒரு அயோக்கியனை வந்து கைது செய்ய முடியாத இந்த துப்புக்கட்ட காவல்துறை அந்த பெற்றோர்களை கூப்பிட்டு ஒரு இதுக்கு ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் அவங்க
ஆமா, பெண் மகளிர் காவல் நிலையத்தை தான் அவங்க தாக்குதலுக்கு உள்ளானாங்க.
போறாங்க, அவங்களை தாக்குதல் நடத்துறாங்க. பிறகு அவர் அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்து காவல்துறை, இந்த தமிழ்நாடு அரசு அந்த அதிகாரி மேல் நடவடிக்கை உண்டா? இதையே தான் இந்த முதலமைச்சர் இன்னைக்கு சொல்றாரு, அவங்களை வந்து நாங்க டிரான்ஸ்பர் பண்ணிட்டோம். இது நடவடிக்கையா? இந்த இந்த வழக்கை கொண்டு போய் சிபிஐக்கு கொடுக்கணும்னு உயர் நீதிமன்றம் சொன்ன பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு போகிறது தமிழ்நாடு அரசு.
ஆமா, மேல்முறையீடு பண்றாங்க.
மேல்முறையீடு பண்ணி அந்த அந்த உச்ச நீதிமன்றத்திலே போய் முகுல் ரோத்கி, நம்முடைய பழைய அட்டார்னி ஜெனரல், அவரை வந்து வழக்கறிஞராக வைத்து தமிழ்நாடு அரசு வாதாடுகிறாங்க.
அவருக்கு மிகப்பெரிய சம்பளம் கொடுக்கணும், தொகை கொடுக்கணும் அவருக்கு. ஒரு வாதம்.
ஆமா, அவருக்கு ஒரு சிட்டிங் வந்து ஐம்பது லட்சம் வாங்குவாருங்கிறாங்க. அவ்வளவு பெரிய தொகை கொடுத்து இந்த வழக்கை, இந்த போக்சோ வழக்கிலே பாதிக்கப்பட்ட இந்த குழந்தையினுடைய வழக்கை சிபிஐ விசாரிக்க கூடாது, எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று ஓட வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வருகிறது? தமிழ்நாடு அரசுக்கு உனக்கு என்ன தேவை வருகிறது? ஏன் நீ ஓடுற? சிபிஐ விசாரிச்சா விசாரிக்கணும். நீ பண்ண கிறுக்கு கிறுக்குத்தனம் தான் வெளியே தெரியுது. நீ எப்படி விசாரிச்சிருக்க வேண்டிய வழக்கை நீ எப்படி விசாரிச்சான்னு தெரியுது. அப்புறம் ஏன் நீ வந்து போய் சிபிஐ விசாரிக்க கூடாது, நாங்க போய் இவ்வளவு லட்சம் என்னோட வரி பணத்தை செலவு பண்ணி அங்க எதுக்கு நீ வழக்கு நடத்துற? உன்னுடைய காவல்துறை இருக்கிற லட்சணம் வெளிப்படையா தெரியுறங்காட்டி தான் நீ அங்க போய் வழக்கு நடத்துற. வழக்கு நடத்தி இன்றைக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இந்த வாரம் வந்திருக்கிறது. அவர்கள் அதில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு சிபிஐ வேண்டாம், தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கட்டும், ஆனால் தமிழ்நாடு கேடர்ஸ்ல இருந்து வந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கக்கூடாது என்று சொல்லி ஏழு பேர் குழுவை அமைத்து அமைத்திருக்கிறார்.
ஆமா, எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்
இது உனக்கு கேவலம் இல்லையா? இது உனக்கு கேவலம் இல்ல? தமிழ்நாடு அரசுக்கு ஸ்டாலினுக்கு இது கேவலம் இல்ல? காவல்துறை கையில வச்சுட்டு இருக்கிறீங்களே. இப்ப வரைக்கும் அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களை தாக்குதல் நடத்திய அந்த காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை உண்டா? அப்ப எங்களுடைய வரி பணத்தை நீ எதற்காக பயன்படுத்துகிறாய்? ஒரு பத்து வயது குழந்தையை சீரழிப்பதற்கு, அதற்கு துணை போகிற காவல்துறை அதிகாரியை காப்பாற்றுவதற்கு நீ என்னுடைய வரி பணத்தை பயன்படுத்துவாய். கேட்டால் இது மாநில உரிமையா?